அறிவிக்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் நீண்ட நாள் கோரிக்கை. அரசமைப்பு சட்டம் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழு வழிகாட்டும் நெறிமுறைகள் என்னும் பகுதியில் படிப்படியாக மதுவிலக்கு கொள்கையை நடைமுறைப்படுத்த வேண்டிய தேவையை வலியுறுத்துகிறது. ஆகவே அரசமைப்பு சட்டத்தில் கூறப்பட்டுள்ளதை கோரிக்கையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி முன்வைக்கிறது. லட்சக்கணக்கான பெண்களை திரட்டி இந்த மாநாட்டை நடத்த முடிவு செய்திருக்கிறோம். அதனை ஒட்டி நான் தமிழ்நாடு முழுவதும் மண்டல வாரியாக முன்னேற்பாட்டு பணிகளுக்கான செயற்குழுவை பங்கேற்க இருக்கிறேன். மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு ஆகியவற்றில் உடன்பாடு உள்ள அனைத்து ஜனநாயக சக்திகளையும் அறைகூவல் விடுத்து அழைக்கிறோம். இதில் அனைவரும் கட்சி சார்பற்ற முறையிலே பங்கேற்க வேண்டும். இது ஒரு கட்சியின் செயல் திட்டம் இல்லை. ஒட்டுமொத்த தேசத்தின் நலன்களை பாதுகாக்க விரும்புகிற ஜனநாயக சக்திகளின் செயல் திட்டம். எனவே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறோம். கல்லூரி வளாகங்களிலும் இப்போது போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருக்கிறது. பள்ளிகளுக்கும் அது நீண்டிருக்கிறது. மகளிர் கல்வி நிறுவனங்களிலும் இப்போது தாராளமாக அது புழங்குகிறது என்பது மிகுந்த கவலை அளிக்கிறது. இதன் பின்னணியில் பெரிய மாஃபியா கும்பல் செயல்பட்டு வருவது அனைவரும் அறிந்த ஒன்றே ஆகும். அயல் நாடுகளிலிருந்து துறைமுகங்களின் வழியாக, விமான நிலையங்களின் வழியாக போதைப் பொருட்கள் இறக்குமதி ஆகின்றன. இந்தியா முழுவதும் இதற்கான ஒரு வலைப்பின்னல் இருப்பது தெரிய வருகிறது. குக்கிராமங்கள் வரையில் போதைப் பொருள்கள் இப்போது விநியோகம் செய்யப்படுகிறது. ஒருபுறம் மதுவால் பாதிக்கப்படுகிற இளம் தலைமுறையினர், இன்னொரு புறம் கொடிய நஞ்சாக உள்ள போதைப் பொருள்களால் பாதிக்கப்படுகிற அவலம் அதிகரித்து வருகிறது. எனவே தேசிய அளவில் மதுவிலக்கு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு கொள்கையை இந்திய ஒன்றிய அரசு வரையறுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறோம். இந்த மாநாட்டில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுக்கிறோம். உச்சநீதிமன்றத்தில் அண்மையிலே ஒரு தீர்ப்பு தலித்துகளுக்கான இடஒதுக்கீடு தொடர்பாக வெளியானது. அந்த தீர்ப்பு அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் முன்னூத்தி நாற்பத்தி ஒன்றுக்கு எதிராக இருக்கிறது என்று அகில இந்திய அளவில் அம்பேத்கர் இயக்க தலைவர்கள், குறிப்பாக செல்வி மாயாவதி அவர்கள், சிராக் பஸ்வான் அவர்கள், பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் போன்ற பல தலைவர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். என்றுதான் பொருள். உண்மையில் அவர்களுடைய நோக்கம் சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பதுதான். பொருளாதார அடிப்படையிலும் இடஒதுக்கீடு தரலாம் என்கிற அந்த முடிவு புரட்சியாளர் அம்பேத்கர், பண்டிட் ஜவஹர்லால் நேரு போன்ற சமகால தலைவர்கள் அன்றைக்கு எடுத்த நிலைப்பாட்டுக்கு நேர் எதிரானது. சமூக நீதி வேறு, பொருளாதார அளவுகோலின் அடிப்படையில் சமூக நீதியை பார்ப்பது என்பது முற்றிலும் முரணானது. ஆகவே பொருளாதார அளவுகோலின் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை தருவோம் என்று சொன்னதே சமூக நீதி கோட்பாட்டை நீர்த்து போகச் செய்வதுதான். மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீட்டை உயர்த்தவில்லை, இருக்கிற இடஒதுக்கீட்டையும் நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்தவில்லை, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு இல்லை, தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு இல்லை, எல்லாவற்றையும் தனியார் மயப்படுத்துகிற முயற்சியில் இந்திய ஒன்றிய அரசு தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. இதிலெல்லாம் எந்த முயற்சியும் எடுக்காத பாஜக அரசு பேக்லாக் வேகன்சிஸ் என்கிற பின்னடைவு காலி இடங்களை நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. பல்லாயிரக்கணக்கான ஒவ்வொரு நிறுவனத்திலும் பல்லாயிரக்கணக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவற்றை நிரப்புவதற்கு சிறு முயற்சியை கூட இந்த அரசு மேற்கொள்ளவில்லை. ஆகவேதான் இந்த நிலையிலே இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து இருக்கிறது என்கிற அச்சத்தின் அடிப்படையில் உச்சநீதிமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சீராய்வு மனுவை தாக்கல் செய்திருக்கிறோம். இங்கே சிலர் அதை தவறாக புரிந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்டுகிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உள்ள மருத்துவமனை, கல்லூரி தமிழ்நாடு அரசால் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆனால் இன்னும் அது மருத்துவத்துறையுடன் இணைக்கப்படவில்லை. அரசு கையகப்படுத்தி இருக்கிறதே தவிர மருத்துவத்துறையின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இன்னும் இதை மாற்றி அரசாணை பிறப்பிக்கவில்லை. அதனால் பல நிர்வாக சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்கள் தொடர்கின்றன. எனவே விரைந்து இதனை மருத்துவத்துறையின் கீழ் இயங்கும் ஒரு நிறுவனமாக அப்சார்ப்ஷன் ஜிஓ என்கிற அந்த அரசாணையை பிறப்பிக்க வேண்டும், அந்த நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது.
வேறு ஏதாவது இருக்காங்க? சரி.